Happy birthday, happy birthday, happy birthday to you.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பா. உன் பிறந்த நாளில் எல்லா மகிழ்ச்சியும் வெற்றியும் நல்ல ஆரோக்கியமும் கிட்டட்டும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் உயிர் தோழரே. இது போன்ற இனிய நாளில் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உன் வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஆம், இன்று என் உயிர் தோழன் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாள். இதை போன்ற வாழ்த்துக்களை மற்ற நண்பர்கள் கூறினாலும் என் நண்பனுக்கு நான் இணைய பிறந்த நாளை பரிசளிக்கின்றேன். நீங்கள் எல்லா வளங்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துகிறேன். உங்களுக்கு என் மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்னுடைய அன்பார்ந்த உயிர் நண்பன் கருணாவிற்கு என் உள்ளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உன் உள்ளம் அன்பால் நிறையட்டும். உன் உதடுகளில் புன்னகை மலரட்டும். உன் கனவுகள் வானத்தை தொட்டட்டும். உன் வெற்றிகள் மென்மேலும் உயர்ந்து வாழ்வில் உயர்ந்தபட்ச வெற்றியை அணுக வேண்டும். நீ அனைவருக்கும் வழிகாட்டியாக இருந்து நம் நண்பர்களை உயர்ந்த இடத்தில் கொண்டு செல்வாய் என்ற எண்ணத்தில் இந்த அன்பு வாழ்த்துக்களை தெரிவிப்பது உங்கள் அன்பு தோழன். உங்கள் வாழ்வில் எல்லா மகிழ்ச்சியும் கிட்டட்டும். இன்று உங்கள் பிறந்த நாள். இந்த நாளில் உங்கள் எல்லா ஆசைகளும் நிறைவேற்றட்டும். என் இனிய நண்பனுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறுகிறேன். நீங்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களின் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். மகிழ்ச்சி, உன் அன்பு தோழன் சரவணன் PV.